விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் இப்ப சொல்றது என்ன, நான் செஞ்ச பாவம் என்னுடைய கர்மா அப்படின்னு நம்ம சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். இந்த கர்மா பாவம் போறதுக்கு என்ன வழிகள் அப்படின்னு நிறைய மதத்துல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்படி ரமண மகரிஷியோட வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு அழகான ஒரு கதையை உங்ககிட்ட சொல்றேன். இந்த கதையோட முடிவுல கர்மானா என்ன, அந்த கர்மா போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். ரமண மகரிஷியோடைய பக்தர் ஒருத்தர் இருந்தாராம். அவர் மகரிஷியை பார்த்து, குருவே, நான் கங்கைக்கு போய் நல்லா குளிச்சுட்டு வந்தேன், என்னுடைய பாவங்கள் மொத்தம் போயிடுச்சு அப்படின்னு அவர் சொன்னாராம். ரமண மகரிஷி சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணார்னா, எனக்காக இன்னொரு முறை நீ கங்கைக்கு போய் குளிச்சுட்டு வா, அப்படி நீ குளிக்க போகும்போது இந்த பாவக்காவை கையோடு எடுத்துட்டு போ, நீ ஒவ்வொரு முறையும் முங்கி குளிக்கும் போது இந்த பாவக்காவையும் அந்த நீர்ல முக்கி எடு அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்தரும் சரி, பகவான் சொன்னதை நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரும் கங்கை ஆத்துல போய் குளிக்கிறார். கையோடு அந்த பாவக்காவையும் எடுத்துட்டு போறார். ஒவ்வொரு முறை இவர் முங்கி குளிக்கும் போது அந்த பாவக்காவையும் முங்கி எடுக்கிறார். அதுக்கப்புறம் மகரிஷி கிட்ட வர்றார். ரமண மகரிஷி சொல்றாரு, சரி, கங்கையில நீ குளிச்சுட்ட, உன் பாவம் எல்லாம் போயிடுச்சு, அதே மாதிரி இந்த பாவக்காவையும் முக்கி எடுத்துட்டு வந்துட்ட, இந்த பாவக்காவை வச்சு சமைச்சிட்டு அதோட சுவை எப்படி இருக்குன்னு வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இந்த சிஷ்யனும் என்ன பண்றாரு, போய் சமைச்சிட்டு வராரு. அப்போ ரமண மகரிஷி கேட்கிறாரு, பாவக்காவோட சுவை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த சிஷ்யன் சொல்றாரு, இதுல என்ன குருவே, அதேதான் கசப்பாதான் இருக்கு, இதுல என்ன மாற்றம் இருக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. ரமண மகரிஷி சொல்றாரு, பாயிண்ட புடிச்சிட்டு, பாவக்காவுடைய சுவை கசப்பு தான், அதை நீ கங்கையில முக்கி எடுத்தாலும் எடுக்கலனாலும் அது கசப்பாதான் இருக்கும். நீ சொல்லக்கூடிய பாசிபிலிட்டிஸ் வச்சு பார்க்கும்போது கங்கையில குளிக்கும் போது பாவம் கரையுதுன்றீங்க, அப்ப அதே மாதிரி கங்கையில முக்கி எடுத்துட்டு வந்த இந்த பாவக்காய் அமிர்தமா தானே இருந்திருக்கணும், எப்படி அதோட தன்மை கசப்போடையே இருக்குது? ஏன்னா பாவக்காவோடைய தன்மை கசப்பு தான். அதே மாதிரி ஒரு மனிதன் அவ செஞ்ச பாவ புண்ணியங்கள் அவனுக்குள்ள இருக்கும். அவன் கங்கையில குளிச்சுட்டு வந்தாலும் சரி, வேற எந்த புனித நீர்ல குளிச்சுட்டு வந்தாலும் சரி, அவனுடைய பாவம் அப்படியே போயிடும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையில புத்திசாலித்தனம்? கங்கை நீருக்குன்னு ஒரு புனித தன்மை இருக்கு, பாவம் கரையோட இருக்கும், நீர்ல பாவம் வராது. இதுதான் கணக்கு. கங்கை நீரோட புனிதத்தன்மைக்கு பயந்து பாவம் கரையோட இருக்கும், குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பாவம் நம்மளோட ஒட்டிக்கும்.
அப்போ நம்மளுடைய கர்மம் போகணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நடந்த கசப்பான சம்பவங்களை கூட மன்னிச்சு பழகணும். அதுல ஏதாவது ஒரு பாடம் இருக்கும், அதை அப்படியே ஏத்துக்கிட்டு வாழ்க்கைய ஒரு நல்ல ஒரு உதாரணத்தோட வாழணும். நமக்கு யாராவது தவறு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அதை இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்கள மன்னிச்சு விடணும். நாம செய்த பாவங்களும் இருக்கும், தெரிஞ்சும் செஞ்சிருப்போம், தெரியாமலையும் செஞ்சிருப்போம். முடிஞ்சா நாம காயப்படுத்தினவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். ஒருவேளை அவங்க இல்லை அப்படின்னா மனதார நம்ம மன்னிக்க பழகணும். நம்மையும் மன்னிக்க பழகணும், அடுத்தவங்களையும் மன்னிக்க பழகணும். அப்படி நம்ம மன்னிச்சு இறைவனிடம் சரணடையும் போது நம்மளுடைய சுமை குறையும், கர்ம பதிவுகள் குறையும். இதுதான் வழி, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் ஒரு டேர்ம் ஃபர்கிவ்னஸ் அப்படின்ற டேர்மோட forgive yourself, forgive others அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்னும் சிம்பிளிஃபைட் மெத்தடோட சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம்தான், 1945ல ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு அதை இன்னும் அந்த கசப்பு தன்மையோடு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னா முதல்ல அஃபெக்ட் பண்ண போறது உங்க ஹெல்த்து தான். இதை சுத்தி இருக்கவங்க நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க எல்லாருமே சொல்ற முதல் விஷயம் என்ன தெரியுமா? வலியும் வேதனையும் உனக்கு வந்தா தெரியும் அப்படின்னு தான் முதல்ல எனக்கு அந்த பதில் கொடுப்பாங்க. அந்த வலியும் வேதனையும் அடுத்தவனுக்கு வர்றதுக்கு முன்னாடி, நமக்கு தீங்கு இழைச்சவனுக்கு வர்றதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளை தான் அடிக்கும். அதனால அந்த சுமையை இறக்கி வச்சு மன்னிச்சிடுங்க. யார் என்ன பாவம் செஞ்சாலும் புண்ணியம் செஞ்சாலும் பிரபஞ்சம் அதுக்கு பதில் கொடுத்துடும். நாளைக்கு வேறு ஒரு சிந்தனையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை சிந்துரி.